ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சிமிழி பிரம்மஸ்ரீ வெங்கட்ராம சாஸ்திரிகள் பெரியவாளுடைய அன்புக்கும் அபிமானத்துக்கும் ரொம்ப அருகதை உடையவர். அப்படி ஒரு அனுஷ்டானம், பெரியவாளிடம் பக்தி. அவர் மறைந்ததும் அவருடைய பிள்ளைகளுக்கு பால்யத்திலேயே 2 சந்நியாசிகள் மூலமாக தேவி உபாசனை உபாசிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் உபாசித்தும் உபாசனையில் வாக்கு சரீரம் ரெண்டும் ஈடுபட அளவு மனசு ஈடுபட மாட்டேன்கிறது. அதனால மனசுக்கு சாந்தி கிடைக்கவே இல்லை என்ற இந்த உண்மையான எண்ணம் ரொம்ப வலுத்து கொண்டே போனது. பல வழிகள் கையாண்டும் ஒன்றும் பிரயோஜனமில்லை. பெரியவா மட்டுமே இதற்கு வழிகாட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் சிமிழியின் பிள்ளை பெரியவாளிடம் வந்தார். அப்போது பெரியவா கார்வேட் நகரில் ஒரு குளக்கரையில் அழகாக அமைந்திருந்த ஒரு சிறு கொட்டகையின் வாசலில் அமர்ந்திருந்தார். எத்தனைதான் அறிமுகம் இருந்தாலும் யாராவது தெரியாத மாதிரி கேட்டுக்கொள்வார். நாம் இன்னாரது வம்சத்தில் வந்திருக்கிறோம் என்று சொல்லி அறிமுகப்படுத்திக் கொள்வதை அவர் மிகவும் விரும்புவதாக இருக்கும். இந்த உபாசகரும் தான் சிமிழி சாஸ்திரிகள் பிள்ளை என்று சொல்லிவிட்டு தனது மனசு படும் கஷ்டத்தை சொல்லி வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். தேவி உபாசனை பல வருஷங்களாக பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் மனசு துளி கூட ஈடுபடவில்லை. ரொம்ப உறுத்துகின்றது. எனக்கு ஒரு வழி காட்டணும் பெரியவா. மனசு தனி வஸ்துவா இருக்கிறதாலே பூஜை முழுமையாகாத மாதிரி இருக்கின்றது. அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு சொல்லு. மனசு ஈடுபட பெரியவாதான் ஒரு வழி காட்டணும். நீ என்ன படிச்சிருக்கே? தான் படித்ததை சிமிழியின் பிள்ளை சொன்னார். இத்தனை படிச்சும் உனக்கு விவேகமில்லை. உன் மனசை நான் திருத்த முடியாதா? என்னாலேயே என்னை திருத்திக்க முடியவில்லை. அதான் பெரியவா கிட்டே வந்தேன். என்னை என்ன செய்ய சொல்றே? மனசாந்தி அடைய பெரியவா அனுகிரகம் பண்ணணும். நீ என்ன பூஜை பண்றே? அம்பாளை படத்திலேயும் விக்கிரகத்திலேயும் எந்திரத்திலேயும் பூஜை பண்றேன். ரொம்ப சரி. படத்திலே அம்பாள் இருக்கிறதா நினைச்சுத்தான் பூஜை பண்றேன். ஆமாம். அப்போ நீ உன்னுடைய இந்த குறையை கூட அவகிட்ட சொல்லிக்கலையா? நிறைய படிச்சிருக்கே. படம், விக்கிரகம், எந்திரம்னு எல்லா இடத்திலேயும் அவ இருக்கிறதா பூஜையும் பண்றேன். ஆனா உன்னிலேயும் உனக்கு பிடிப்போ நம்பிக்கையோ இல்லை. அம்பாள் உங்காத்திலேயே உன் பக்கத்திலேயே இருக்கிறச்சே உன் குறையை அவகிட்ட சொல்லி அழ தெரியலையே. இனிமே அவகிட்டேயே சொல்லி அழு, இங்க வராதே. நான் என்ன பண்ண முடியும்? மிகவும் சூடாக பதில் வந்ததும் சிமிழிப்பிள்ளை அம்பாள் உபாசகர் விக்கித்து நின்றார்.
மனசு அந்த பேரடியை தாங்க மாட்டாமல் கண்களில் ஜலம் முட்டி நின்றது. நமஸ்காரம் பண்ணிவிட்டு உத்தரவு வாங்கி கொள்ள எத்தனித்தார். அம்பாள் மனசு இறங்கினாள். ரொம்ப கோச்சின்ட்டேனோ? நீயே ரொம்ப ஆசையா அம்பாளை உபாசனை பண்றே. மனசு ஈடுபடலைன்னு உனக்கே தெரியறது. உபாசனைனா சமீபத்திலே இருக்கிறதுன்னு அர்த்தம். உனக்கு எப்பவுமே பக்கத்தில் இருக்கிறவாள்கிட்டே உன்னோட குறையை சொல்லாம நீட்டி முழக்கிக்கிட்டு எங்கிட்ட வந்துல்ல சொல்றே. கொஞ்சம் அப்படி உரைக்கிற மாதிரி சொன்னேன். இனிமே என்ன குறை ஆனாலும் எதுக்கும் அவளைத் தவிர வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீ பூஜை பண்ற தெய்வத்துக்கிட்டே, அது அம்பாலோ சிவனோ விஷ்ணுவோ பிள்ளையாரோ யாராய் இருந்தாலும் சரி, அவா கிட்டேயே கேட்டாத்தான் உன்னோட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி அனுகிரகம் கிடைக்கும். உன் உபாசன தெய்வம் உன்னோட பேசும். ஏன் புரிஞ்சுதா? நம்பிக்கைதான் எல்லாம். அவளோட அனுகிரகம் உனக்கு நிச்சயமா உண்டு. கவலைப்படாதே, க்ஷேமமாயிரு என்று அபயஹஸ்தம் கொடுத்தார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.